திண்டுக்கல்லில் பிரபல புல்லட் திருடர்கள் 2 பேர் கைது. 9 புல்லட் உட்பட 11 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். திண்டுக்கல் நகர், புறநகர், வேடசந்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் சில மாதங்களாக குறிப்பாக புல்லட் இருசக்கர வாகனம் திருடு போனது. இது குறித்து திண்டுக்கல் நகர் மேற்கு தாலுகா, வேடசந்தூர் உள்ளிட்ட காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேற்படி சம்பவம் குறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் திண்டுக்கல் நகர் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் வினோதா தலைமையில் சார்பு ஆய்வாளர் மலைச்சாமி, திண்டுக்கல் நகர் குற்றத்தடுப்பு பிரிவு சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் வீரபாண்டியன், ஜார்ஜ், காவலர்கள் ராதாகிருஷ்ணன், முகமது அலி, விசுவாசம், சக்திவேல் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் சிசிடிவி காவலர்கள் ஜான் மற்றும் செல்வி ஆகியோர் உதவியுடன் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் இருந்த சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்டதாக கரூர் ராயனூரை சேர்ந்த சந்திரகுமார் மகன் ஹரிஹரன் வயது 23 மற்றும் மாணிக்கம் மகன் பிரசாந்த் வயது 19 ஆகிய 2 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 9 புல்லட், ஒரு KTM bike, ஒரு ஸ்பிளண்டர் பைக் என 11 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.